எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எழும்புங்க தேவ பிள்ளைகளை, ஜெபிங்க. உங்கள் வீட்டில் தேவ நதி பாய போகுது. அல்லேலூயா. புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கவலையோடு இருக்கீங்களா? தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? எழும்புங்க தேவ ஜனங்களே. என்னை விசாரிக்க யாரும் இல்லையே என்று சோர்ந்து போனீங்களா? உங்களை விசாரித்து நீர் பாய்ச்சி தேவ நதியினால் செழிப்பாக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போகாதங்க. அவர் உங்களை விசாரிக்க வருகிறார். அதில் சங்கீதம் 65:9 தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். அதில் பாருங்கள், பூமியன்னு போட்டிருக்கு, அதில் உங்கள் பேரை போட்டுருங்க. அல்லேலூயா. நான் என் பேரை போட்டு சொல்கிறேன். தேவரீர் தங்கச்சோதியையும் அவ குடும்பத்தையும் விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குறீர். நீங்கள் உங்கள் பேரை போட்டு காலையில் இந்த வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். ஆமே, உங்களை விசாரிக்க வருகிறார், நீர் பாய்ச்ச போகிறார், தேவ நதியினால் உங்களை செழிப்பாக்க போகிறார். காலை வேளை நீங்கள் செபிங்க, துதிங்க. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வறுமையா போதகரே, வறுமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவ நதியே. எங்கள் என்னோடு சேர்ந்து பாடல் பாடுவீங்களா? காலை வேளை சந்தோஷமாக பாடுங்க, கம்பீரமாக பாடுங்க. கர்த்தர் உங்களை கம்பீரமாக நடக்க வைப்பார். அல்ல நீதிமான் பாடி பாடி மகிழுவான். அல்லேலூயா. ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலமாக மாறட்டுமே, பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலமாக மாறட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு ஆமே, உங்களை விசாரிக்கிறவங்க, உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னவங்கெல்லாம் உங்களை விட்டு ஓடிட்டாங்கல்ல. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, உங்களை பார்த்தான் சொல்கிறாரு. அல்ல, அவனை விசாரிக்கிறேன், உனக்கு என்ன குறமா, உனக்கு என்ன பிரச்சனை, இந்த காலைல எழும்பி என்கிட்ட சொல்லு நீ. அல்லேலூயா. மனுஷன் யாருமே கேட்கலல்ல, அவன் பாடு கஷ்டம் வந்ததுனால ஆமே அல்லேலூயா ஓடிட்டாங்கல்ல. இல்லை நல்லபடியாக விசாரிக்கிற மாதிரி விசாரித்து எல்லாத்தையுமே கேட்டு அக்கம் பக்கத்தில் சொல்லி உன்னை வேதனைப்படுத்திட்டாங்களா, உன்னை அவமானப்படுத்திட்டாங்களா, நான் உனக்கு இருக்கிறேன்னு சொல்லி பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் இடைப்படுகிறார். இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியான ஜீவ நதியை அவங்க வீட்டில் பாயும்படியாக இருக்கிறார். அவர் ஜீவ தண்ணீர் பாருங்கள், அது ஜீவ நதி.
ஆவியின் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு பாருங்க. அல்லேலூயா. அந்த பரிசுத்தாவியின் நதி உங்கள் வீட்டில் பாயும் பொழுது நீங்கள் பாடிக்கிட்டே இருப்பீங்க, நீங்கள் துதிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க, வழி திறந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அல்லேலூயா. அழகத்திலே சமாதானம் அரண்மனை சுகமாக வந்துடும் பாருங்க. நீதிமான் பாடி பாடி மகிழ்கிறான், நீதிமான் கூடாரங்களில் கெம்பீர சத்தம் உண்டு. அல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா நல்லா என்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுனாங்க, என் கஷ்டத்தெல்லாம் நான் சொன்னேன், அப்படியே எனக்கு மனசு சந்தோஷமாயிட்டு என் பாரத்தெல்லாம் அவங்க மேலே இறக்கி வச்சுட்டேன். எனக்காக அவங்க ஆமென் அல்லேலூயா இந்த பாரத்தெல்லாம் புரிஞ்சு எனக்காக ஜெபிப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் சொன்னேன். ஆனால் பாருங்க, அவங்க எல்லா பக்கமும் சொல்லி என்னை கேவலப்படுத்திட்டாங்க. அல்லேலூயா. என் பிரச்சனை யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சேன். எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி இவ்வளோ பிரச்சனையே இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் யார் சொன்னா? அந்த அக்கா சொன்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், உங்கள்கிட்ட விசாரிக்கிற மாதிரி விசாரித்து ஆமென் உங்கள் குடும்ப காரியெல்லாம் வெளியே போய்விட்டதா? அவமானப்படுறீங்களா? வேதனைப்படுறீங்களா? அது நல்லா விசாரிப்பாங்க பாருங்கள். இப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற எல்லாமே நம்ம சொல்லும்படியாக நம்மளை விசாரிப்பாங்க, இறக்கமாக கேட்குற மாதிரி விசாரிப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறவங்களை நானும் விசாரிக்கிறேங்கார். அவர் விசாரித்து என்ன செய்வாராம்? நீர் பாய்ச்சுவாராம். மனுஷங்க நம்மளை விசாரித்தா நம்மளுக்கு வேதனை தான் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வேதவசனம் சொல்லி அவர் உன்னை விசாரித்து உனக்கு நீர் பாய்ச்ச போகிறார். எந்தெந்த இடத்துலலாம் பிசாசும் மனிதர்களும் மண்ணாந்தர மாதிரி வச்சுருந்தார், அந்த இடத்துல ஒரு நீர் பாய்ச்ச போகிறார். அதில் வெட்டாந்தர பாருங்க, அல்லேலூயா, அப்படியே காய்ந்து அப்படியே கிடக்குது. திடீர்னு மழை வந்த உடனே பாருங்க, அழகா அது என்ன செய்யுது? அல்லேலூயா. உள்ளடக்கிற விதெல்லாம் அல்லேலூயா நல்லா பாருங்க, வெடித்து முளைச்சி பச்சை பச்சேன்னு வருகிற மாதிரி கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீர் பாய்ச்சி அந்த வனாந்திரத்தில் அல்லேலூயா ஒரு செழிப்பு கட்டிட போகிறார். அவர் தேவ நதியினால் ஒரு செழிப்பாக்க போகிறாரு பாருங்க. தேவ நதி உங்கள் வீட்டில் நீ பாய போகுது. ஆமென். ஏசாயா 48:18 உன் சமாதான நதியை போல இருக்கும். வீட்டில் சமாதானமே இல்லாமல் இருக்கீங்களா? அது நதியை போல பாய்ந்து வரும். அல்ல இல்லை சமாதானம் கொஞ்சம் கூட என் வீட்டில் இல்லைன்னு சொல்லி புலம்புறீங்களா? இன்னைக்கு சமாதானம் நதியை போல பாய்ந்து வரும். ஷபல தீக்கா தூரி கரவா. ஆனால் எழும்புங்க, செபிங்க, துதிங்க, விட்டுறாதுங்க, ஜெபத்தை விட்டுறாதுங்க, பிசாசை துரத்துங்க, ஓட ஓட துரத்துங்க அவனை. அல்லேலூயா. வீட்டுக்கு அவங்களை முடக்கி போட்ட பிசாசை ஓட ஓட துரத்தும்படியா. அல்லேலூயா. நீங்கள் எழும்புங்க, ஜெபிங்க. இந்த காலை வேளையில் பாருங்க, ஆகார் ஆதியாகமம் 21 அதிகாரத்தில் அல்லேலூயா ஆகார் தனிமையாக்கப்பட்டாள். அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளையையும் ஆபிரகாம் ஆதியாகமம் 21:14. ஆபிரகாம் அதிகாலை எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரை எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். அதில் நீங்கள் 21 ஃபுல்லாக வாசித்தா உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு பெற்ற பிள்ளையையும் அந்த ஆகாரையும் பாருங்க, இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சாராய் சொன்னதுனால அல்லேலூயா. நிறைய புள்ள நீங்கள் வாசிக்கும் போது பார்க்கலாம். அவள் என்ன செய்கிறா? அல்லேலூயா. முதிர் வயதில் அல்லேலூயா, முதிர் அவனுக்கு குமாரனை பெற்றேனே என்று அல்லேலூயா, அல்லேலூயா. ரீவாக்கரவா சந்தர தீக்கா தூரிவிக்கரவா. அல்லேலூயா. அந்த பிள்ளையும் இந்த பிள்ளைக்கு ஒத்து வரல பாருங்க. சாராய் பெற்ற பிள்ளைக்கும் ஆகார் பெற்ற பிள்ளைக்கும் அவன் ஒத்து வரலன்னு சொல்லி சொன்ன உடனே ஆபிரகாம் என்ன செஞ்சிட்டாரு? ஒரு துருத்தியில் எண்ணெய், துருத்தியில் அல்லேலூயா தண்ணீரையும் அல்லேலூயா ஷபல தரக்கா தூரிவிக்கரவா தண்ணியை கொடுத்து என்ன அனுப்பிட்டாரு பாருங்க. அது தண்ணி என்ன செஞ்சுட்டு செலவழிஞ்சிட்டு போயிடுச்சு. அதனால ஆகார் அழுகிறா, பிள்ளையை செடியில் கொண்டு போட்டுட்டு கண்ணீர் வடிக்கிறா. வனாந்தரத்தில் அலைஞ்சு அப்படியே திரிகிறா. எங்கே போவேன், என்ன பண்ணுவேன்? அல்லேலூயா. என் பிள்ளைகளை சாகிறத பார்க்க முடியாது, என்னால் என்ன பண்ண முடியாது, என்னை துரத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்லி அவள் வேதனையோடு கூட அல்லேலூயா செடி கீழே போட்டு 15ஆம் வசனத்தில் அது துருத்திலிருந்து தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்புப்பாய் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாளாம். இன்னைக்கு சத்தமிட்டு அழுது கொண்டு இருக்கீங்களா? என் தேவைகள் சந்திக்கப்படலையே, என் வியாதி சுகமாகலையே, என்னை விசாரிக்க யாரும் இல்லையே, இப்படியே மரித்து விடுவேனோ, இப்படியே அழிந்து விடுவேனோ, மனாந்தரத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளை ஒரு பக்கம் செடிகளை கிடக்கு, அது அழுகுது. இங்கே ஆகார் அழுகிறா. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இரவு வரும் பொழுது பாருங்க, ஒரு பகல் வரும்போது ஒரு வேதனை பிடித்து கொள்ள தான் செய்யுது. யாரையுமே விடலை பாருங்க. அல்லேலூயா. இவ அற்பமாக நினைக்காம இருந்திருந்தா அங்கே இருந்திருக்கானா. ஆனால் அந்த பிள்ளை அற்பமாக நினைக்க போய் பாருங்க, அதில் தேவனே அனுமதி கொடுத்தார். அல்லேலூயா. ஆனால் பாருங்க, அங்கேயும் கர்த்தருடைய இரக்கத்தை காட்டுறாரு பாருங்க. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. செடிக்கு நடக்கிற பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டாராம் பாருங்க. தேவதூதர் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரை, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்துல தேவன் சத்தத்தை கேட்டார். ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து அழுகுறாங்க. இன்னைக்கு நீங்கள் உட்காந்து அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். யார் என்னை விசாரிப்பா? என் தேவைகளை யார் சந்திப்பா?
என் வியாதி எப்படி சுகமாகும், இந்த பிரச்சனை எனக்கு எப்படி மாறும் சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் அப்படியே விட்டு விடலை பாருங்க. பயப்படாதேன்னு சொல்லி நீ எழுந்து பிள்ளையை எடுத்துக்கொண்டு அவன் போ, பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி கண்களை திறந்தாராம். தண்ணீர் துறவை கண்டு போய் துரு தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தான். அல்லேலூயா. கண்களை திறந்தார் பாருங்க. ஒரு தண்ணீர் துறவை கண்டு அதில் பிள்ளைக்கு கொடுத்து பிள்ளை பிழைத்து கொண்டது பாருங்க. இன்னைக்கு நீங்கள் பிழைத்து கொள்வீர்கள். அல்லேலூயா. ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம், மரித்து போவீர்கள் இந்த வியாதிலன்னு சொல்லியிருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு உங்கள் வீட்டில் அசைவாடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை விசாரித்து உங்கள் சுகத்தை கொடுத்து உங்கள் நீர் பாய்ச்சி தேவ நதியினால், அந்த பரிசுத்தாவின் நதியினால் உங்களை செழிப்பாக்குகிறார். உங்கள் வீடு இனி ஒரு செழிப்பு வரும். நீ விசுவாசிங்க, அந்த செபிங்க செபிங்க. இந்த காலை வேளை செபி, காலைதோறுடைய கிருபை புதிது பாருங்க. புது கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். இப்படி வல்லமை இறங்கட்டும் ராஜா, அக்னி இறங்கட்டும். ஆமென். எங்களை விசாரித்து நீர் பாய்ச்சுங்கப்பா. தேவ நதி உங்களை பாயட்டும், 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 பாயட்டும். தேவ நதி பாயட்டும், செழிப்பாக்குங்கப்பா. ஆசீர்வதிங்க, வழி நடத்தும். ஆமென்.